உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது, கடந்த நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி ஒவ்வொரு கிரக பயிற்சிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு கிரக பயிற்சிக்கும் ஒவ்வொரு விதமான கோயில் வழிபாடு சொல்லப்படுது. இதில் எந்த வழிபாடு வச்சுக்கிட்டா எங்களுக்கு நல்லது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஏற்கனவே கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு கவலைப்பட்டிருக்கக்கூடிய நீங்கள் எதை தின்னால் பித்தம் தெளியும் அப்படிங்கிற கொள்கைக்கு ஏற்ப எந்த கோயிலுக்கு போனால் நல்லது நடக்கும் அப்படிங்கிற உண்மையை மிக மிக மென்மையாகவே கேள்வி கேட்டிருக்கிறீங்க. அதாவது குரு பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்தளவுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்துல இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி கோயிலுக்கு போக சொல்லி சாஸ்திரம் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தமிழ் புத்தாண்டு சம்பந்தப்பட்ட பலன்களில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு உதயமாகும் பொழுது அந்த கிரக நிலைகள் எந்தெந்த சாரம் வாங்கி வந்திருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கடவுள் வழிபாடு வந்து கையில் எடுக்க சொல்லி சாஸ்திரம் சொல்லியிருக்கும். அதே மாதிரி சனி பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சனி பயிற்சி உங்களுடைய ராசிக்கு கோச்சாரப்படி எந்தெந்த ஸ்தானத்துக்கு வருதோ அந்த ஸ்தானங்களுக்கு தகுந்த மாதிரி கடவுள் வழிபாடு கை கொடுக்கும் ஒரு விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக பொதுவாகவே உங்களுடைய ஜாதகப்படி சனி பயிற்சிப்படி, ராகு கேது பயிற்சிப்படி, குரு பயிற்சிப்படி, தமிழ் புத்தாண்டுப்படி, ஆங்கில புத்தாண்டுப்படி அப்படிங்கிறதுக்கு மேலே உங்களுடைய ஜாதகப்படி அப்படிங்கிறது தான் மிக மிக சாத்தியமானது அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. அந்த வகையில் உங்களுடைய ஜாதகப்படி நீங்கள் எந்த கோயிலுக்கு போகணுங்கிற விஷயத்தை வந்து நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஜாதக ரீதியாக எந்தெந்த கிரகம் உங்களுக்கு பலம் வாய்ந்த கிரகமாக இருந்துட்டு இருக்குதோ அந்தந்த கிரக சன்னதிகளுக்கு போகும் பொழுது நீங்கள் மிக மிக உயரத்தை அடைய முடியும் அப்படிங்கிறது உன்னதமான உண்மை. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் வந்து எந்தெந்த கிரகம் நல்ல இடத்துல இருக்குது அப்படிங்கிறத தெரியாமல் இருந்துன்னு வைங்களே, தெரிஞ்சுக்க முடியாமல் இருந்துன்னு வைங்களே, சாதாரணமாக உங்களுடைய ராசி இருக்கும் இல்லையா, ராசிக்கு அதிபதி வந்து எந்த இடத்துல இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கோயில் வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பு. அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் வந்து லக்னம்னு இருக்கும் இல்லையா, அந்த லக்ன சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல லக்னத்தில் எந்த கிரகம் இருக்குது அல்லது லக்னாதிபதி வந்து எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிறாரு, லக்னாதிபதியோட பலம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்மீக வழிபாடு வச்சுக்கும் பொழுது அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது மகிழ்ச்சியாகவே கிடைக்கும். இந்த மாதிரி ஜாதகப்படி உண்டான வழிபாடுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான சந்தோஷமான வாழ்க்கையை தரும் அப்படிங்கிறது உறுதியான விதியாக இருந்துட்டு இருக்குது.
இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவருடைய நட்சத்திரப்படி இந்த நட்சத்திர அதிதேவதை வழிபாடு வச்சுக்கும் பொழுது அகில உலகத்தில் வந்து தலை சிறந்து பிரபல்யமாகக்கூடிய தகுதிகள் நிச்சயமாக கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய பிறந்த தேதிப்படி, பிறந்த ராசிப்படி, பிறந்த நேரப்படி, பிறந்த திதிப்படி, தலைவிதின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய பிறந்த திதிப்படி ஒரு சில வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டிய அமைப்பும் இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரியான மொத்த வழிபாடுகளையும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதற்கு கண்டிப்பாக ஜாதகம் பார்த்தா தான் தெரியும். பொத்தாம் பொதுவாக உட்காந்துட்டு என்னுடைய ராசி வந்து சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னு வைங்களே, இந்த டீ கடையில் உட்காந்து பேசுகிற மாதிரி சாஸ்திரத்தை பேச முடியாது. சாஸ்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சகல விதத்திலும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய, நீங்கள் சங்கடமாகவே இருந்தால் கூட உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதம் இந்த சாஸ்திரம் அப்படிங்கிறது. இந்த மாதிரியான சாஸ்திரத்தை வந்து கண்ணியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா புண்ணியமான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு மென்மையாக உண்மையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ஜாதக ரீதியாக இந்த மாதிரியான மொத்த விஷயங்களுக்கு உண்டான எந்த தெய்வ வழிபாடு அப்படிங்கிறத உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஜாதகம் இருக்குதோ இல்லையோ, நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்களோ இல்லையோ, உங்களுடைய பிறந்த தேதி எதுவாக இருந்தாலும், பிறந்த லக்னம் எதுவாக இருந்தாலும், பிறந்த ராசி எதுவாக இருந்தாலும், பிறந்த நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும், பிறந்த நேரம் எதுவாக இருந்தாலும், உங்களுக்கு எல்லா நேரமும் நல்ல நேரமாக அமையணும் அப்படின்னா அதற்கு உங்களுடைய வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கோபுர உயரத்துக்கு கொண்டு செல்லும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியோடு பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு சில பேருக்கு குலதெய்வம் தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் எந்த சுவாமியை எந்த தெய்வத்தை வந்து இப்போது வழிபட்டுக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த தெய்வத்தின் மூலமாக உங்களுடைய குலதெய்வம் பேசும். உங்களை ஏசுகிற இந்த உலகத்தில் நல்லபடியாக பேச வைக்கக்கூடிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வம் மட்டும்தான். இந்த உலகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்தில் உங்களை அடையாளப்படுத்தி அவமானப்படுத்தி பார்க்கக்கூடிய இந்த சமூகத்தில் உங்களை அடையாளப்படுத்தி காட்டக்கூடிய முதல் தெய்வம் உங்களுடைய குல தெய்வம். கோடி தெய்வங்கள் இருந்தால் கூட குலதெய்வத்துக்கு இணையாகாது அப்படிங்கிற சாஸ்திர பழமொழியை ஏற்ப இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலமான மேன்மையை நிச்சயமாக கொடுக்குங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் தெளிவாக அதே சமயத்தில் பணிவாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மாதிரியான குலதெய்வ சம்பந்தப்பட்ட, ராசி அதிபதி சம்பந்தப்பட்ட, லக்ன சம்பந்தப்பட்ட, திதி தேவதை அதி தேவதை சம்பந்தப்பட்ட வழிபாடுகளை யூடியூப்பில் ராஜயோகம் டைப் பண்ணீங்க அப்படின்னா ராஜயோகம் சேனலில் விரிவாக தெளிவாக உறுதியாகவே பார்க்க முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.